வணக்கம். செங்கம் அருகே செய்யாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தடுப்பணையின் மதகை கள்ளசாவி போட்டு திறந்து தண்ணீரை வெளியேற்றி மணல் திருடுவதை கண்டித்து விவசாயிகள் மற்றும் உழவர் உரிமை இயக்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த சே நாச்சிப்பட்டு பகுதியில் அருகாமையில் அமைந்துள்ள செய்யாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி ஏரிகளுக்கு தண்ணி கொண்டு செல்ல மதகுகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த தடுப்பணையில் மதகுகள் மூடப்பட்டு தண்ணீர் தேங்கினால் மணல் திருடுபவர்களுக்கு வழியில்லாமல் இருப்பதால் இந்த மதகுகளை திருட்டுத்தனமாக கள்ளச்சாவி போட்டு தண்ணீரை திறந்து வெளியேற்றிவிட்டு மணல் திருடி வருவதாக உழவர் உரிமை இயக்கத்தினர் குற்றம் சாட்டுகின்றார்கள். இவ்வாறு அணையில் தேங்கி நிற்கும் நீரை வெளியேற்றினால் சுற்றியுள்ள விவசாய கிணறுகள் வற்றி விவசாயம் பெரிதளவு பாதிக்கப்படுவதாகவும், இதேபோல் தற்பொழுது சம்பா நெல் சாகுபடி மும்முரமாக நடந்து வரும் வேளையில் இந்த தடுப்பணையிலிருந்து நீரை வெளியேற்றி வருவதால் விவசாயிகளுக்கு பெரும் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் என தெரிவிக்கின்றார்கள். இதை அறிந்த விவசாயிகள் மற்றும் உழவர் உரிமை இயக்கத்தினர் சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அலுவலர் செயற்பொறியாளர் ஹரிஹரன் அவர்களிடம் பலமுறை முறையிட்டும் எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், மேலும் நேரில் சென்று விவசாயிகள் கேட்டால் நான் காவல்துறையிடம் கடிதம் வைத்துள்ளேன் என கூறி மெத்தனம் காட்டுவதாக கூறுகின்றார்கள். எனவே ஆத்திரமடைந்த விவசாயிகள் மற்றும் உழவர் உரிமை இயக்கத்தினர் இன்று செய்யாற்று குறுக்கே கட்டப்பட்டுள்ள தடுப்பணை மீது நின்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். மேலும் விவசாயத்திற்கு வாழ்வாதாரமான தண்ணீரை தடுப்பணையிலிருந்து கள்ளச்சாவி போட்டு வெளியேற்றும் மணல் திருடர்களை சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் கண்டறிந்து உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், குப்பநத்தம் அணையில் இருந்து நீரை விவசாயத்திற்கு திறக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் மற்றும் உழவர் உரிமை இயக்கத்தினர் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
வழக்கு தொடுக்க எழுந்திரு. நீர்வளத்துறையே, நீர்வளத்துறையே, கடிதம் வைத்து கடிதம் வைத்து கடிதம் வைத்து கடிதம் வைத்து எத்தனை வழக்குகள் பயந்துள்ளீர்கள்? விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மதகை திறந்த மணல் திருடர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். நீர்வளத்தை பாதுகாக்க நீர்வளத்துறையா மணல் திருடர்களை பாதுகாக்க.